அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து நம்ம காணொலிகள் வந்து பதிவிடணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். நமக்கான நேரம் இல்லை. பகிர வேண்டிய தகவல்கள் வந்து நிறையா இருக்குது. நேரமின்மை காரணமாக தொடர்ந்து நம்மளால் காணொலிகள் போட முடியலை. இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன உத்தரவு, அது யாருக்கான உத்தரவு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் விவரமாக பார்க்க போகிறோம். இந்தியாவில் எத்தனையோ விதமான சட்டங்கள் நடைமுறையில் இருக்குது. அதில் ஒரு மிக முக்கியமான சட்டம் தான் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தினுடைய முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, அரசு அலுவலகங்கள் வெளிப்படைத்தன்மையோட நேர்மையாக இயங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம். இதில் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பலர் வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்தியிருப்பீங்க. பலர் வந்து இது புதுசாக இருக்கும், தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தனியாக ஒரு காணொலியில் போடலாம். இது வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிறவர்களுக்கான ஒரு முக்கியமான காணொலி. நமக்கு ஒரு அரசு அலுவலகத்தில் தகவல் வேணும் அப்படின்னா நம்ம இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி ஒரு மனு எழுதி பிரிவு ஆறு ஒன்றின் கீழே சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு நம்ம அனுப்புகிறோம். பிரிவு ஏழு ஒன்றின் கீழே முப்பது நாட்களுக்குள்ளே நமக்கு தகவல் கொடுக்கணும். முப்பது நாட்களுக்குள்ளே தகவல் கொடுக்கல அப்படின்னா பிரிவு பத்தொம்போது ஒன்றின் கீழே முதல் மேல்முறையீடு செய்யணும் அதே அலுவலகத்துக்கு. மறுபடியும் ஒரு முப்பது நாள் காலக்கெடு, அதுக்குள்ளே அவங்க தகவல் கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா நம்ம இரண்டாவது மேல்முறையீடு பத்தொம்போது மூணின் கீழே தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு இரண்டாவது மேல்முறையீடு செய்வோம். தகவல் ஆணையத்தில் நம்மளுடைய மேல்முறையீட்டு மனுவை வழக்காக பதிவு செய்து பொது தகவல் அலுவலரையும் மனுதாரரையும் விசாரணை செய்து சரியான தகவல் வழங்கியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஆணையம் விசாரித்து தகவல் வழங்குறதுக்கான ஒரு உத்தரவை ஆணையை பிறப்பிப்பாங்க. ஆணை நிறைவேற்றினதுக்கப்புறமா பொது தகவல் அலுவலர் அந்த ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இல்லை அப்படின்னா அவருக்கான தண்டனைகள் எல்லாமே இருக்குது. இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் முப்பத்தி ஓரு பிரிவுகள் இருக்குது. அதில் வெறும் பதினாறு பிரிவுகளை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதுதான் மிக முக்கியமான பிரிவுகளும் கூட. இந்த சட்டத்தை பயன்படுத்துவது மன உளைச்சல் தரும் அப்படின்னு பலர் வந்து இந்த சட்டத்தை சொல்லுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான நோக்கம் வந்து மிக நல்ல நோக்கம். ஏன்னா அரசு அலுவலகங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துறதுனால ஒட்டுமொத்த தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சிலர் அவங்களோட தனி மனித விருப்பு வெறுப்புகளுக்காகவும் ஒரு சிலரை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகவும் ஒரு சிலர் வந்து இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. தயவு செய்து அப்படி யாரும் பயன்படுத்த வேண்டாம். இது முழுக்க முழுக்க பொது நோக்கத்துக்காக பயன்படுத்துறது தான் நல்லது.
இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் பல குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன குறைபாடு அப்படின்னா, நம்ம ஒரு பொது தகவல் அலுவலர்கிட்ட நம்ம தகவல் கேட்குறோம். பெரும்பாலான தகவல் வந்து அந்த அலுவலகத்தில் இல்லை அப்படின்னா பிரிவு ஆறு மூணின் கீழே அந்த மனுவை வந்து உரிய அலுவலகத்துக்கு மாற்றம் செய்வாங்க. உரிய அலுவலகத்துக்கு மாற்றம் செஞ்ச பிறகு சம்மந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து பல நேரங்களில் நமக்கு தகவல் கிடைக்கிறதில்ல. பெரும்பாலும் தகவல் ஆணையத்துக்கு போய் தான் தகவல் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி தகவல் ஆணையத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது. இப்போ தமிழ்நாடு தகவல் ஆணையம் சமீபத்தில் இந்தியா முழுவதும் தகவல் தராத மாநிலங்களோட பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே வந்து பொது தகவல் அலுவலர்கள் வந்து தகவலை வந்து கொடுக்கறதில்ல. முதல் மேல்முறையீட்டு அலுவலர்களும் தகவலை கொடுக்கறதில்ல. இரண்டாவது மேல்முறையீடு போய் தான் வாங்குற மாதிரி இருக்குது. அப்படி ஒவ்வொரு ஆண்டும் இந்த தகவலறிவு உரிமை சட்டத்தில் எவ்வளோ மனுக்களுக்கு வந்து தகவல் வழங்கப்பட்டிருக்கு, எவ்வளோ மனுக்கள் வந்து நிலுவையில் இருக்குது, இதற்கு எவ்வளோ கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டது, இது சரியான முறையில் இயங்குதா அப்படிங்கிறத கண்காணித்து ஒரு அறிக்கை அளிக்கணும். தமிழ்நாடு தகவல் ஆணையம் வந்து ஒரு ஆண்டறிக்கை, ஒவ்வொரு வருடமும் ஒரு ஆண்டறிக்கை கொடுப்பாங்க. இப்போ சமீப காலமாக தகவலறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிறவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. முன்னாடியெல்லாம் ஒரு நூறு பேர் வந்து பிரிவு ஆறு ஒன்றின் கீழே முதல் மனு செய்கிறாங்க அப்படின்னா ஒரு முப்பது பேர் தான் வந்து முதல் மேல்முறையீடு செய்கிறாங்க. அதில் ஒரு பத்து பேர் தான் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறாங்க. இப்போ பெரும்பாலானோர் வந்து முதல் மேல்முறையீடும் இரண்டாவது மேல்முறையீடும் செய்கிறாங்க. அதனால் தகவல் ஆணையத்தில் அளவுக்கு அதிகமாக வந்து வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. அப்போ தமிழ்நாடு தகவல் ஆணையம் இந்த பொது தகவல் அலுவலர்களுக்கும் மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கும் அப்பப்போ ஒரு சுற்றறிக்கையை அனுப்புவாங்க. தகவலை வந்து பிரிவு ஆறு ஒன்றின் கீழே நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு. பெரும்பாலான பொது தகவல் அலுவலர்கள் கொடுக்காதனால மேல்முறையீட்டு அலுவலர்கள் அதை கொடுக்கணும். அவங்களும் அதை கொடுக்காதனால தான் நம்ம தகவல் ஆணையத்துக்கு போகிறோம். இவங்களே பொது தகவல் அலுவலரே தகவலை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம மேல்முறையீடு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இதை வந்து பல முறை தகவல் ஆணையம் சொல்லியும் பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் இதை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. சமீபத்தில் மதுரையில் ஒரு rti வார விழா கொண்டாடப்பட்டது. அதில் தமிழ்நாடு தகவல் ஆணையர் அவங்க அனைத்து பொது தகவல் அலுவலர்களுக்கும், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொது தகவல் அலுவலர் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. என்னென்னா, பிரிவு ஆறு ஒன்றின் கீழே பொதுநல நோக்கத்துக்காக தகவல் கொடுக்குற எல்லாத்துக்கும் சரியான தகவலை நீங்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சமீபத்தில் அந்த செய்தியில் கூட நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதே தகவல் ஆணையர் தான் இந்த தகவல் பொது தகவல் அலுவலர் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கான சில ஒரு பத்து குறிப்பிட்ட உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் தகவல் ஆணையராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் மனிதவள மேலாண்மைத்துறை அரசு செயலாளர் அவங்களுக்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்காங்க. இந்த கடிதத்தில் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடு தகவல் ஆணையம் பொது தகவல் அலுவலர்களுக்கும் மேல்முறையீட்டு அலுவலர்களுக்கும் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம்.
இப்போ இதுதான் தமிழ்நாடு தகவல் ஆணையர் மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் கடந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மனிதவள மேலாண்மைத்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கு அனுப்பிய ஒரு கடிதம் தான் இந்த கடிதம். இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இச்சட்டத்தின் வகைமுறைகளுக்கு மற்றும் நோக்கத்திற்கு இணங்கி நடப்பதற்கு ஏதுவாக உரிய நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டப்பிரிவு இருபத்தி அஞ்சு அஞ்சின் படி பின்வருமாறு தங்களுக்கு பரிந்துரைக்கிறது. இப்போ சட்டப்பிரிவு இருபத்தஞ்சு என்ன அப்படின்னா, கண்காணித்தல் மற்றும் அறிக்கை அளித்தல். அதாவது மத்திய தகவல் ஆணையம், மாநில தகவல் ஆணையம் இந்த இரண்டு ஆணையங்களுமே தொடர்ந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வரக்கூடிய மனுக்களை வந்து கண்காணித்து அதனுடைய ஆண்டு அறிக்கை வந்து தயாரிக்கிறது இந்த தகவல் ஆணையத்தினுடைய ஒரு பணியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. இப்போ முதல் உத்தரவு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து இரண்டாவது மேல்முறையீடு தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு பண்ணும்போது பொது தகவல் அலுவலர் கட்டாயமாக நேரில் ஆஜராகணும். ஆனால் அவ்வாறு ஆஜராகாமல் அவங்க என்னென்னா அந்த விசாரணை தேதியின் போது தற்செயல் விடுப்பு எடுத்துட்டு அதை வந்து ஆணையத்துக்கு சொல்லாமல் வேறு ஒரு பொது தகவல் அலுவலர் அனுப்பி வைக்கிறாங்க. அவருக்கு வந்து இந்த வழக்கினுடைய முழு விவரங்கள் வந்து தெரியாததுனால தகவல் வழங்குறதுல சிக்கல் இருக்குது. அது தகவல் அறியும் உரிமை சட்ட விதிகளுக்கு முரணானதாகும். அதனால் பொது தகவல் அலுவலர்கள் இந்த விசாரணையின் போது கட்டாயம் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது உத்தரவு என்னென்னா, பிரிவு ஏழு ஒன்றின் படி மனுதாரருக்கு தகவல் தர வேண்டியது பொது தகவல் அலுவலரோட கட்டாய கடமை. ஆனால் பொது தகவல் அலுவலர் பலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க தகவல் கொடுக்காம உதவி பொது தகவல் அலுவலரால் மனுதாரருக்கு வந்து தகவலை கொடுக்குறாங்க. இதுவும் வந்து இந்த பிரிவு சட்ட தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு முரணானது. எனவே மனுதாரர் கோரும் தகவல்களை பொது தகவல் அலுவலர் தான் வந்து வழங்கணும் அப்படிங்கிறத ஆணையம் வந்து தொடர்ந்து வலியுறுத்துது. இந்த உதவி பொது தகவல் அலுவலர் எங்கே வருவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஊராட்சிகளில் இருப்போம். ஊராட்சி செயலர் வந்து உதவி பொது தகவல் அலுவலர் தான். வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் பொது தகவல் அலுவலர். அதனால் பொது தகவல் அலுவலர் தான் தகவலை கொடுக்கணும். ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஊராட்சியினுடைய எழுத்தராக இருக்கக்கூடிய ஊராட்சி செயலர்கிட்ட தகவலை வந்து கொடுக்கறதுக்கு பிரிவு ஆறு மூணுன் கீழே மாற்றி விடுவாங்க. அப்படி மாற்றக்கூடாது. அதே போல் பொது தகவல் அலுவலர் மனுதாரருக்கு தகவல் வழங்கும்போது அதில் அவருடைய பெயர், பதவி, அலுவலக முகவரி, தொலைபேசி, மின்னஞ்சல் இது எல்லாத்தையும் கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. ஆனால் யாருமே வந்து இதை சரியாக பின்பற்றுறதில்லை. எனவே மனுதாரருக்கு தகவல் வழங்கும்போது பொது தகவல் அலுவலர் கட்டாயம் இது எல்லாத்தையும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்டணம் கோரும் நேர்வுகளில் இப்போ நம்ம வந்து ஒரு தகவலை கேட்குறோம், அளவுக்கு அதிகமான தகவல் இருக்குது அப்படின்னா கட்டணம் செலுத்தணும் அப்படின்னா உரிய தலைப்பின் கீழே எத்தனை பக்கம் இருக்குது, அதுக்கு எவ்வளவு கட்டணம் அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் குறிப்பிடாமல் இந்த தலைப்பின் கீழே கட்டணம் செலுத்திட்டு வாங்க அப்படின்னு மட்டும் சும்மா குறிப்பிட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. அதே போல் எந்தெந்த வழிகளிலும் இந்த கட்டணத்தை வந்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற தெளிவான வரைமுறைகளையும் மனுதாரருக்கு வந்து பொது தகவல் அலுவலர் கட்டாயம் குறிப்பிடணும். அதே போல் ஆணையத்துக்கு ஆஜராகக்கூடிய பொது தகவல் அலுவலர் கட்டாயம் அடையாள அட்டை அணிந்து வர வேண்டும். அதே போல் மனுதாரருக்கு தகவலை வழங்கும்போது ஒவ்வொரு துறையிலையும் வந்து வெவ்வேறு விதமான வடிவங்களில் கடிதங்கள் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. சில துறைகளில் வந்து செயல்முறை ஆணை வடிவத்திலையும் சில துறைகளில் மேலெழுத்து என்ற வடிவத்திலும் கடிதங்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இதனால் வந்து மனுதாரர்கள் வந்து குழப்பம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறதுனால எல்லா அலுவலகங்களும் இந்த தகவல் வழங்கும்போது ஒரே மாதிரியான கடித முறையை பின்பற்றணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் மனுதாரருக்கு தகவல் வழங்கப்பட்டுருச்சு, வழங்கப்பட்டவுடன் அந்த கோப்பினை வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு பராமரிக்கப்பட வேண்டும் என்ற தெளிவான ஆணை வந்து இதுவரைக்கும் எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை. அதனால் தகவல் பெறும் உரிமை சட்டம் குறித்த கோப்புகளை எவ்வளவு காலத்திற்கு வந்து பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கான தெளிவான ஆணையையும் வந்து வெளியிட சொல்லி இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதே போல் இதுதான் மிக முக்கியமான ஒரு உத்தரவு. என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பிரிவு ஆறு ஒன்று வந்து நம்ம வந்து தகவல் எந்த வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தில் தான் நமக்கு தகவலை தகவலாகவே கொடுக்கணும். ஆனால் பெரும்பாலான பொது தகவல் அலுவலர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அளவுக்கு அதிகமான பக்கங்களாக இருக்கிறதுனால ஏதேனும் ஒரு அலுவலக நாளில் வந்து நீங்கள் ஆவணங்களை பார்வையிட்டு உங்களுக்கு என்ன ஆவணம் வேணுமோ அதை நீங்கள் வந்து நகல் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பெரும்பாலும் எல்லாரும் அதை சரின்னு கேட்டுக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி போகக்கூடாது. ஏன்னா பிரிவு டூ ஜே தான் நேரடியாக போய் கலாய்வு செஞ்சு நமக்கு தேவையான ஆவணங்களை நகல் எடுக்கிறதுக்கான ஒரு சட்டப்பிரிவு. ஆறு ஒன்றின் கீழே தகவல் கேட்கும்போது அவங்க தகவலாக தான் கொடுக்கணும். அதை வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையம் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது கட்டாயம் இந்த இது வந்து தவிர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசால் எல்லாமே வந்து இணையதள வாயிலாகவும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம வந்து தகவல் பெறலாம். அப்படி இணையதளம் வாயிலாக நம்ம விண்ணப்பிக்கும் போது அந்த தகவலில் பொது தகவல் அலுவலர்களோட கையொப்பம் இல்லை அப்படின்னு மேல்முறையீட்டாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அதனால் மனுதாரருக்கு அனுப்பப்படும் கடிதங்களில் கட்டாயம் வந்து அந்த பொது தகவல் அலுவலரோட கையொப்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு பத்தொம்போது ஆறின் படி இப்போ ஆறு ஒன்றின் கீழே ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு மனு கொடுக்குறோம். அதுக்கு பதில் கொடுக்கல அப்படின்னா பிரிவு பத்தொம்போது ஒன்றின் கீழே முதல் மேல்முறையீடு நம்ம செய்கிறோம். அதே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேல்முறையீட்டு அலுவலர் தான் பெரும்பாலும் எல்லா அலுவலகங்களையும் அதே அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர்நிலை அலுவலர் தான் மேல்முறையீட்டு அலுவலராக இருப்பாங்க. அதே அலுவலகத்தில் இருக்கிற அந்த அலுவலர் என்ன செய்வார், பொது தகவல் அலுவலர் என்ன பதில் கொடுத்துருக்கிறாரோ அதே இதை தான் இவரும் கொடுப்பார். இவர் சரியாக விசாரணை பண்ணி அந்த தகவலை கொடுத்துருந்தார் அப்படின்னா நம்ம வந்து இரண்டாவது மேல்முறையீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஏற்கனவே வந்து ஒரு அரசாணையில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அரசாணை நிலையன் முப்பத்தி எட்டு பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை நாள் மூணு நாலு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் நன்னடத்தை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் விதி எண் பத்தில் பின்வருமாறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அது என்ன அப்படின்னா, மேற்கூறிய இந்த அரசாணையின்படி மனுதாரர்களது முதல் மேல்முறையீட்டு விண்ணப்பங்களை உரிய காலக்கெடுவிற்குள் தீர்வு செய்திடுமாறு அனைத்து பொது அதிகார அமைப்புகளுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கிட இவ்வாணையம் பரிந்துரை செய்கிறது. மேலும் இவ்வாணையை தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திடவும் இவ்வாணையம் கேட்டுக்கொள்கிறது. இப்போ இந்த உத்தரவை எல்லா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் சரியாக பின்பற்றினாங்க அப்படின்னா எந்த ஒரு மனுவும் இரண்டாவது மேல்முறையீட்டுக்காக தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் உத்தரவை அனைத்து அரசு அலுவலர்களும் பொது தகவல் அலுவலர்கள் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக, தகவல் ஒரு உரிமை சட்ட ஆர்வலர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு தகவல் ஆணையர் அவங்க ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பெரும்பாலான பொது தகவல் அலுவலர்களும் மேல்முறையீட்டு அலுவலர்களும் சரியான தகவலை கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இரண்டாவது மேல்முறையீடு தகவல் ஆணையத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் தொடர்ந்து வந்து இந்த பொது தகவல் அலுவலர்கள் வந்து ஆறு மூணின் கீழே மாற்றம் செய்கிறது, சரியான தகவலை வழங்காதது, பல நேரங்களில் தகவலே வழங்குறதில்லை, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ இந்த அரசு பணியாளர்கள்லாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கான பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு துறை தான் இந்த மனிதவள மேலாண்மை துறை. அதில் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறைன்னு ஒரு துறை இருக்குது. அந்த துறை தான் அரசு பணியாளர்கள் எவ்வாறு நடக்க வேண்டும் அப்படிங்கிறத விதிகளை வகுத்து கொடுப்பாங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்க. நம்ம வந்து சாதாரணமாக அனுப்பக்கூடிய கோரிக்கை புகார் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னாலும் அவங்க தான் வந்து சுற்றறிக்கை அனுப்புவாங்க, அரசாணையும் அவங்க தான் வெளியிடுவாங்க. அதனால் மனிதவள மேலாண்மை துறை அப்படின்னு ஒரு துறை இருக்குது, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறைன்னு ஒரு துறை இருக்குது. இந்த இரண்டு மனிதவள மேலாண்மை துறையில் ஒரு பிரிவு தான் இந்த பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை. அதனால் அரசு பணியாளர்கள் சரியாக அவங்களுடைய கடமையை செய்யலை அப்படின்னா தாராளமாக இந்த துறைக்கு வந்து நம்ம புகார் கொடுக்கலாம். தொடர்ந்து புகார்கள் போகும் பட்சத்தில் இந்த மனிதவள மேலாண்மை துறையும் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையும் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தகவலறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் இது ஒரு மிக முக்கியமான பதிவாக இருக்கும். நம்ம நண்பர்கள் வேறு யாரும் இது சம்மந்தமாக காணொலி போட்டிருக்காங்களான்னு தெரியலை. அதனால் தொடர்ந்து இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.